எல்லாரும் அவங்கவுங்க பேரண்ட்ஸை சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பேரண்ட்ஸாக இருந்து என்ன சொன்னோம்னா, உன்னால் பியூன் வேலை கூட பிடிக்க முடியாதுன்னு சொன்னோம்.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம் காலமே போனாலும் வாழ்ந்திடுராசா.
அதை இந்த இடத்துல எல்லாரும் முன்னாடி நான் சொல்லிக்கிறேன். நான் மனசார என் குழந்தைகிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
கண்ணிலே நீராட காஞ்ச நிலம் போராட பூத்ததே ஆயிரம் பூ சிரிச்சிடுராசா.
ஏன்னு கேட்டால் நேச்சர். அவனுக்கு முப்பது வயசு ஆகுது, படிக்கணும், வேலை வரணும், ஒரு பொண்ணு கொடுக்கணும். சமுதாயத்தினுடைய பேக்ரவுண்டில் எங்களுக்கு பணம் காசு இருக்குது, ஆனால் பேசிக். அதனால் நாங்கள் எங்கள் குழந்தைய வந்து டீமோட் பண்ணணும். அதை இந்த இடத்துல எல்லாரும் முன்னாடி நான் சொல்லிக்கிறேன். நான் மனசார என் குழந்தைகிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்களுடைய ஏஜ், எங்களுடைய மனசு, அதனால் நாங்கள் கவலைப்படுவோம். ஆனால் அந்த குழந்தைங்க இன்னைக்கு சாதிச்சு இந்த கஸ்டம்ஸ் ஆஃபீஸராக என் பையன் வந்திருக்கிறான், ஜிஎஸ்டியில் இன்ஸ்பெக்டராக வந்திருக்கிறான். அதை விட ரேஸ் தலைவரே சொன்னார், ஒரு நல்ல குழந்தைய பெற்றிருக்கிறீங்கம்மான்னு சொன்னார்.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம்.
கேட்கும் போது எனக்கு அடையிற சந்தோஷத்துக்கு அளவே இல்லை.